ஏன் பிக் பாஸ் ஹவுஸ்ல விஜே பார்வதிக்கும் திவாகரனுக்கும் இருந்த அண்ணன் தங்கச்சி பாண்டிங்க உடைக்கிறதுக்காக ஒருத்தர் சகுனி வேலை பார்த்துருக்காங்க. அது வேற யாருமே இல்லைங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் பண்ணிக்கங்க, ஒரு ஷேரை தட்டி விட்டுக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்து நம்ம பிக் பாஸ் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். யார் அந்த சகுனி? வேற யாருங்க? பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து டீலக்ஸ் ஹவுஸ்குள்ள வந்துட்டு நம்ம விஜே பார்வதி கிட்டையும் திவாகரன் கிட்டையும் உட்கார்ந்து அப்படியே அழுங்காம சகுனி வேலை பார்க்குற நம்ம கலையரசன் உட்கார்ந்து என்ன வேணுமோ டாபிக்கை பேசி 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 கண்டென்ட்டை வாங்கிட்டு போய் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்ககிட்ட போய் இந்த மாதிரி விஜே பார்வதி பேசிட்டு இருக்கிறான், இந்த மாதிரி திவாகர் பேசிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சகுனி வேலை முழுக்க முழுக்க கலையரசன் பாக்குறாரு. ஆனா போய் திவாகரனை உன்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருந்தா தெரியுமா? உன்னை வந்து கிச்சன் ரூம்ல நான் விஜே பார்வதி செய்யறது பிடிக்கல, பார்வதி கிட்ட இருந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் விலகலான்ட்டு இருக்கிறேன். என்னைக்கு பார்வதி கிட்ட இருந்து விலகணும் அன்னைக்கு தான் எனக்கான விளையாட்டை நான் விளையாட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருங்கிறாரு. ஆனா ஒரு விதத்துல இந்த இடத்துல அது உண்மை மக்களே. ஏன்னா விஜே பார்வதி அக்காவை விட்டுட்டு என்னைக்கு எங்கன்னா தர்பூசணி தனியா விளையாடுறாரோ அன்னைக்கு வேற லெவல்ல விளையாண்டு டைட்டில் வின்னராக போறாருங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா அவருடைய கேம் அவர் விளையாடாம விஜே பார்வதிக்கு சிங் சக் சிங் சக் சிங் சக் எங்க அண்ணன் போட்டுட்டு இருக்காரு. அது கம்பல்சரி ஏத்துக்கு தான் வேணும். ஆனா அவர் போய் சொல்லாத விஷயத்த நம்ம கலையரசன் சொன்னதா சொல்றாரு. ஆனா அது ரொம்ப அப்பட்டமான பொய் அப்படிங்கிறத லைவ் ஸ்ட்ரீம் பாக்குற மக்களுக்கு நிச்சயம் தெரியும். ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருந்தா அந்த அண்ணன் தங்கச்சி பாண்டிங் அடிக்கடி அவங்க உட்காந்து பேசிக்குவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா சோபால போய் உட்காந்துக்கிட்டு லைவ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, ஏய் அவ அப்படி பண்ணிட்டு இருக்கிறா பாரு, நீ வேணா பாரு, இப்படி பண்ணிட்டு இருக்கிறா பாரு, நீ வேணா பாரு அப்படின்னு திவாகரன் சொல்ல, அண்ணே ஆமாண்ணே நீ சொல்றது கரெக்டுண்ணே, நான் போட்டு வாங்கண்ணே அதுனே அதுனே இவங்க நிறைய கதை பேசிட்டு இருப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் தர்பூசணி திவாகர் வந்து இன்னைக்குமே விஜய் பார்வதிக்கு உண்மையாதாங்க இருக்காரு. ஆனா நம்ம கலையரசன் அவங்களுடைய எப்படியாவது அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த அண்ணன் தங்கச்சி அந்த பாண்டிங்கை ஒட்டச்சு கிட்டச்சு ஏதாவது பண்ணணும்னு பிக் பாஸ் ஹவுஸுக்கு தூது கொண்டுட்டு போகும் தூது செல்ல கிளி எங்கள் கலையரசன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம் மக்களே. அது வரைக்கும் ஒரு லைக்கை தட்டி விட்டு ஒரு ஷேரை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்து அப்டேட்டை வந்து நம்ம நோட்டிபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.